தான். என்ன சொன்ன, ஆண்டவனை வந்து யாரையாவது சோதிக்கணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் சொன்னா அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டா அவனுக்கு அது வந்து நம்ம வரோம்னு நினைக்கிறோம், அது வந்து பனிஷ்மெண்ட். அது எல்லாமே கிடைச்சிட்டா எக்ஸைட்மெண்ட் போயிடும். இங்க கிடைக்காத வரைக்கும் தான் ஆஹா, ஆஹா, அது அது அதுக்கு வந்து ஒரு ஒரு ஆவல், ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு திங் இருக்கு. அது கிடைச்சி போச்சுன்னா கொஞ்ச நாள் தான் எக்ஸைட், அது போயிடும். ஸோ சிலது வந்து
கிடைக்காம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும்.
கிடைக்காம இருக்கிற வரைக்கும் நல்லது, சிலது கிடைக்காம இருக்கிறது பெட்டர்.
இதே.
எப்போ கஷ்டம் வரும்போது தான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். சந்தோஷமா இருக்கும்போது ஒண்ணுமே தெரியறது இல்லை. யோசிக்கிற சக்தியை வந்து துன்பங்கள் வரும்போது தான் ஒரு மூளைக்கு வந்துட்டு அது வந்து ஒரு ஒரு இது கொடுக்குற மாதிரி. நான் வந்து பயப்படுற ரெண்டே ஆளுங்கள் தான். ஒண்ணு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க. ஏன்னா நல்லவங்க மனசை நோகடிக்க கூடாது, நல்லவங்களை துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, நல்லவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது. நான் நல்லவங்க சாபம் பழிச்சு. நான் வந்து பயப்படுற எக்ஸ்ட்ராங்கிற வார்த்தை வந்து அது ஒரு மந்திரங்க. அது அந்த எக்ஸ்ட்ராங்கிறத நம்ம கரெக்டா நம்ம வந்து பயன்படுத்தினா வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள். எக்ஸ்ட்ரா பேசக்கூடாது, எக்ஸ்ட்ரா சாப்பிடக்கூடாது, எக்ஸ்ட்ரா தூங்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா புகழக்கூடாது, எக்ஸ்ட்ரா திட்டக்கூடாது, எக்ஸ்ட்ரா அட்வைஸ் பண்ணக்கூடாது. சிலது வந்து பணம் இருந்தா உன்னையே உனக்கு தெரியறது இல்லை, பணம் இல்லைன்னா யாருக்கும் நீ தெரியறது இல்லை. போனால் போகட்டும் போடா. அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு, திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்னு, அனுபவம் சொல்லும் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு. ஸோ எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் மனசு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அறிவு நம்ம புத்திசாலியோட பழகணும், புத்திசாலியோட ஆலோசனை கேட்கணும். அதி புத்திசாலியோட பழகக்கூடாது, அதி புத்திசாலியோட ஆலோசனை கேட்கக்கூடாது. ஏன்னா அதி புத்திசாலிங்க பல யோசனைங்க பண்ணுவாங்க, பல திட்டங்கள் வச்சிருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல அவங்க பல ஜன்னல்கள் இருக்கும், பல கதவுகள் இருக்கும், எல்லாம் மூடி இருக்கும். ஆனா நேரம் வரும்போது எந்த கதவு தெரியாது, எந்த ஜன்னல் தெரியாது, ஓடி போயிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும், நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
உட்கார்ந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கொடுத்துதான் எங்களுக்கு சோறே ஊட்டினாங்க. அமெரிக்காக்காரன் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச அதே நேரத்துல நாங்க நோட் புக்குள்ள மயில் ரெக்கைய வச்சு அது குட்டி போடுமான்னு பாத்துக்கிட்டு இருந்தோம் ஐயா. மழை வரலன்னா அதுக்கு காரணம் மரம் வளர்க்காததான்னு அரசாங்கம் எவ்வளவு சொன்னாலும் நாங்க புரிஞ்சுக்க மாட்டோம். கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வானத்தையே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை கூட எண்ணிடலாம். ஆனா எங்க நாட்டுல உள்ள ஜாதிகளை எண்ணவே முடியாதுயா. ஜாதியே வேண்டாம்னு அரசாங்கம் சொல்லுது, ஆனா ஜாதி சான்றிதழ் கொண்டு வான்னு பள்ளிக்கூடங்கள்லாம் சொல்லுது.
இதையெல்லாம் உங்க மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க?
எங்க மக்கள் பாவம் சார். பிஎம்பி புவர் மெமரி பீப்புள்.
அப்படின்னா
எதையும் சீக்கிரம் மறந்துடுவாங்க. குஜராத்ல பூகம்பம்னா அதுக்காக வருத்தப்படுவாங்க. ஆனா கும்பகோணத்துல ஒரு மாட்டுக்கு ரெட்டத்தலையோட கண்ணுக்குட்டி பிறந்ததுன்னா அதை மறந்துட்டு இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. கேஸ் விலை உயர்ந்துச்சுன்னா பெண்கள் நாம் போராட்டம் நடத்தலாம்னு முடிவெடுப்பாங்க. ஆனா சினேகா மாடல் சேலைன்னு ஒண்ணு வந்திருக்குன்னு டிவியில விளம்பரம் பார்த்துட்டா போதும், உடனே அதை மறந்துட்டு இதை வாங்க ஓடிடுவாங்க. உன்னி கிருஷ்ணனுக்கு விருது கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுவோம். ஆனா ரம்யா கிருஷ்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுவோம். இப்படிப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்ததுன்னா அதை எப்படியாவது எதிர்கட்சிகள் முடக்கிடும். இதே ஆளுங்கட்சி நாளைக்கு எதிர்கட்சியானா அதுவும் அப்படிதான் சார் நடந்துக்கும். இவங்களுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு அப்பாவி பொதுமக்கள் சென்னை டிராபிக் மாதிரி முடிப்பதுங்கிறாங்க ஐயா. வெளிநாட்டுக்காரன்.
கல்வியை பெற்றோர்களிடமிருந்து பணத்தை போல சொத்தாக பெற எந்த கொம்பனாலும் முடியாது. அவனவன் படித்துத்தான் அறிவை வளர்த்துக் கொள்ள முடியும். அதுதான் பணத்தை விட கல்வியினுடைய பெருமை. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது சொன்னவர் மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் சிறந்தது கல்வி. யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி இன்று தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிரலாம் என்ற ஒரே காரணம் தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு குழந்தையாக பிறந்தாலும் கல்வியை பெற்றோர்களிடமிருந்து பணத்தை போல சொத்தாக பெற எந்த கொம்பனாலும் முடியாது. அவனவன்